ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பிரயோசனமான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அஞ்சு அம்பியர் ப்ளக் பேஸ், அதாவது வந்து ப்ளக்கு இருக்குது. இதில் வந்து நைட்டில் வந்து மினு மினுப்பாக எரிஞ்சு கொண்டிருக்கு. காரணம் என்னென்னா அந்த எல்இடி லைட்டு எரிஞ்சு கொண்டிருக்கிறதுக்கு இந்த ரீசன் தான் காரணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்கள், உங்களோட வீடுகள்லேயும் இது வந்து இப்படியான பிரச்சனை இருந்தால் உடனடியாக அதை நிப்பாட்டி கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பாருங்க, சப்ளை ஆன் பண்ணி பார்க்குறேன், ஒரு சைட்டுக்கு கரண்ட் வருது. மற்ற நியூட்ரலையும் பார்க்குறேன், நியூட்ரல்லையும் பவர் வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி என்று சொல்லி. ஸோ இது வந்து சரியான மாதிரி முறையானதாக இல்லை. வந்து இந்த இப்படியான வீடுகளில் இப்படி இருந்தால் அது கேஸாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்றுலேயும் இப்படி கரண்ட் வருது. ஏற்றுலேயே கரண்டே வரக்கூடாது, ஆனால் இங்கே ஏற்றுலேயும் கரண்ட் வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இப்படியான வேலைகள் வீடுகளில் உங்களோட வீடுகளில் எப்படி இருக்குமா இருந்தால் சரியான மாதிரி மின்சார கசிவு ஏற்பட்டு மின்சாரமும் கூடுதலான, அதாவது மீட்டரும் ரீடிங்கும் கூடுதலாக ஓட வலிக்கிடும். மற்ற வந்து உங்களுக்கு வந்து ஏற்ற ஏற்று அடித்தாலும் ட்ரிப் விழாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வந்து முழுசையாக முழுமையாக நிவர்த்தி பண்ணணும்னா ஃபுல்லாகவே எங்களோட லைனெல்லாம் செக் பண்ணணும். ஏற்று கிரவுண்ட், அதாவது வந்து ஏற்று வந்து ரொட்டு வந்து சரியான மாதிரி இறுக்கி இருக்குது, அதாவது பார்க்க வேணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படியானதுகளை நாங்கள் பார்த்து தான் மற்ற இதுகளை சரி பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி. ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. பாருங்கள், நியூட்ரலில் நியூட்ரல்லையும் லைன் வருது. ஸோ இதுவெல்லாம் அப்படி வரவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நைட்டுலேயும் ஆஃப் பண்ணி வச்சாலும் லைட் எரியறதுக்கு இதுதான் காரணம். ஸோ அடுத்த வீடியோவில் இதோட விரிவாக பார்ப்போம். நன்றி நன்றி thank you.